கடவுள்னா இவர் மட்டும் தானா? கடவுள் தரிசனத்தை பார்த்து வந்துடுறோம் இன்னைக்கு. வேலைக்கிழமை கடவுள் தரிசனம். நாம இருக்குது படம்.
அஜித்தை பார்த்ததே கிடையாது. செம்ம வேற லெவல். ஏகே கடவுள்
வேற லெவல் டு the core. தரமா அந்த யாரெல்லாம் பண்ணாங்களான்னு தெரியலப்பா, தரமா பண்ணிருக்காங்க.
Super super super.
கூப்பிடுறா, நாங்க தான் காட்டுறோம். தலா பிளாஸ்டிக்.
பத்திக்கிச்சு பத்திக்கிச்சு. தெரு தெரு தெரு.
மொட்டா பேக் பேக் மொட்டை, மொட்டா பேக் பேக் மொட்டை. தலா வைப்ல, தலா வைப்ல, தலா மட்டும் தான் வேற மாதிரி வெடிக்காமல. ஒரு சீன் படம் ஃபுல்லாக வைப்பா இருக்கு. ஆட முடியல இழப்பாங்க.
வேற மாதிரி வேற மாதிரி வேற
மாதிரி மாதிரி வெடிக்காமல. GBU God bless you மாமே. வேற மாதிரி இருப்பா பாரு.
நல்லா இருந்துச்சு, நல்லா இருக்கு.
ப்ரோ சின்ன சின்ன சாங் சீக்வன்ஸ்லாம் வேற மாதிரி. எல்லா சாங் சீக்வன்ஸும் சூப்பராக பண்ணியிருக்காங்க.
செம்ம செம்ம படம். நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு.
சூப்பராக இருந்துச்சு.
செம்மையா இருக்கு தல படம். கம்பேக் தல. ஃபர்ஸ்ட் ஹாஃப்லாம் பயங்கரம். இந்த பாரு, ஆல்ஸ் பேக்கெட்லாம்
இன்னும் சதறோம்.
ஆல்ஸ் பேக்கெட்லாம் வச்சு கொடுத்தாங்க. 4 பேக்கெட் சாப்பிட்டு கூட தொண்டை வலிக்குது. அப்படி கத்திட்டோம். நிக்கவே முடியல தல. தல
படம் ஃபுல்லாக நாங்கள் நின்று தான் இருக்கிறோம். அந்த மாதிரி
எதுக்கு இருக்குதுன்னே தெரியல. எல்லாரும் ஏஞ்சி நின்று தான் பார்த்துருந்தோம்.
பயங்கரமா ப்ரோ. அடுத்த ஷோலாம் தயவு செஞ்சு ரோஹிணியை பார்த்து சொல்லுங்க. ஏதாவது பண்ற
என்ன பண்ணியிருந்த காலேஜ்ல இருந்தியா? இப்போ போய் பாரு. அதெல்லாம் அப்படியே அந்த எஃபெக்ட் கொடுக்குறாங்க. செம்மையா இருக்கு.
அப்படி
படம் சூப்பரா இருக்கு. சூப்பரா இருக்கு. தல பிளாஸ்ட் பிளாஸ்ட் படம் பிளாஸ்ட் வேற மாதிரி.
படம் சூப்பர் ப்ரோ. டிவி கேம் கத்துறாங்க.
சம்பவம் ஒண்ணுமே பண்ண முடியாது. நான் சூப்பர் ப்ரோ. அஜித் கடவுளே.
அஜித் உலகத்துல இதான் பெஸ்ட். குட் பேட் அக்லி கெத்து.
நமக்கு அம்மாள் டுமால் தான். கடவுளே அஜித் தான் ப்ரோ.
ரவிக்கு உண்மையா ரொம்ப
மாஸ் ப்ரோ. மாஸ் சம்பவம். சூப்பர் சம்பவம் படம்.
வேற மாதிரி ப்ரோ.
தல நல்லா இருக்குண்ணா படம். சூர பயங்கரம். தொண்டையெல்லாம் இதாயிடுச்சு. பயங்கரமா இருக்கு தல.
சரியா இருக்கு.
சூப்பரா இருந்ததுண்ணா.
இல்ல படம் உண்மையிலே நல்லா இருக்கு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஸ்லோவா போச்சா, நம்ம அப்புறம் படம் சூப்பரா இருக்கு.
படம் ஹிட்டு ப்ரோ. படம்
அண்ணா மாதிரி கண்டா பாருண்ணா, வரல நானா படம் வேற மாதிரிண்ணா. அஜித் தலா எப்பவுமே
வேற மாதிரி படம்.
சரியான படம். படம் வேற லெவல்ல இருக்கு.
தாய்லாந்துல இருந்து வந்திருக்காங்க. Hey, I'm from Thailand. <laughs> Yeah, very good. Good actor and very talented.
They're asking how was the movie?
Very good. This is the first time for to see. The very super.
Where are you coming from?
From Thailand.
Thailand.
Yes.
For Ajit only?
AK.
Bangkok, Bangkok.
AK, AK.
For AK only.
For whom you came? Whose fan you are?
The hero name. They asking the hero name AK. You have enjoyment. You seeing this enjoyment, right?
Very enjoy.
How you feel? How you feel like that?
Super. <laughs> Very good.
What are all the things you love from the movie?
What are all you seen this movie? You enjoyment? What do you think?
Yeah, super action.
You see this crowd is the first time, right?
Yeah, the first time and so much people enjoy. Very good. Okay, thank you, thank you.
Super, super.
Very appealing to me. Somehow it gave me Salman Khan movie vibes, but I enjoyed it. So it was like a masala packed film for me. Thank you.
இல்ல ஓல்டு சாங்ஸ் எல்லாத்தையும் இது பண்றேன். அந்த மியூசிக் எந்த இடத்துல எந்த டைலாக் வைக்கணும், அது தலையோட டைலாக் டெலிவரிலாம் வேற மாதிரி சொல்லணும். பக்காவா இருந்துச்சு. அண்ட் தியேட்டர்ல மஸ்டா பாருங்க, தியேட்டர்ல பாருங்க, அவ்வளவுதான்.
குட் பேட் அக்லி அந்த டைட்டிலுக்கு ஏத்த மாதிரி படம் இருந்துச்சு.
சூப்பரா இருந்துச்சுங்க. கரெக்டா கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க எந்தெந்த இடத்துல.
குட் ஃபுல்லா.
மியூசிக் ஜிவி பிரகாஷ் எப்படி பண்ணிருக்காரு?
ஃபர்ஸ்ட் அதுக்கு முன்னாடி ஜிபி சம்பவத்தை காமிச்சிட பார்த்துங்க.
தரமான சம்பவம் இது.
உண்மையிலே thank you for Advik sir. AK அவர் போட்ட ரூல்ஸ் அவரே பிரேக் பண்ணிட்டு வந்து நிறையா சீன் பண்ணிருக்காரு உள்ள. எல்லாம் போய் படத்தை பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். அத்விக் சார் உள்ள ஒவ்வொரு சீனும் செதுக்கியிருக்காரு, பயங்கரமாக இருக்குது. ஜிவி மாமே மியூசிக் வேறு மாரி சம்பவம் உள்ள குட் பேட் அட்லி வச்ச பேர் படம் சம்பவம்னு வச்சிருந்தா இன்னும் நாங்களாம் ஹாப்பியாக இருந்திருப்போம். உண்மையில பயங்கரமான சம்பவமாக இருந்தது உள்ள ஒவ்வொரு சீனும். எனக்கு இந்த நேரத்தில் வந்து நான் ஒரு கிஃப்ட் எடுத்துகிட்டு வந்தேன் அத்விக் சாருக்கோசம். அதனால் பார்த்துருந்தா பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன், முக்கால்வாசி பேர் பார்த்துருப்பீங்க. அதை வாங்கியும் வாங்கிட்டேன், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு. ஐயோ வாங்க மாட்டார், நம்ம வேற எங்கன்னா போய் அலையணுமோன்னு நினச்சேன் நான். அவர் கொடுத்தோடனே அந்த காரில் அந்த சைடில் கொடுத்தோன்னே வாங்கிட்டார். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது எனக்கு. ஏகே சாரோட ஃபேனாக நான் ரொம்ப ப்ரௌடாக ஃபீல் பண்ணுறேன். அந்த டேட்டோவெல்லாம் போட்டு ஒரு சில பேர் கேட்பாங்க, அவர் வந்து உனக்கு என்ன செய்ய போகிறாரு அப்படின்னு. நிறையா சம்பவம் உள்ளே செஞ்சார். அவருக்கு இப்படி ஒரு ரசிகராக இருக்க நான் பெருமைப்படுறேன் ரொம்ப. Thank you for Advik sir இந்த படம் எடுத்ததுக்கு. போன படத்தில் என்னென்ன இல்லைன்னு சொன்னாங்களோ இந்த படத்தில் எல்லாமே இருக்குது. ஒரு பர்சன்டேஜ் கூட யாருமே எதுவுமே சொல்ல முடியாது. இந்த நேரத்தில் இன்னொன்று மீடியா முன்னாடி ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன். முதல்ல வந்து அடங்காத அஜித் குரூப்ஸ் தலை சஃபி அவர்கள் எனக்கு வந்து பயங்கரமாக ஒத்துழைப்பு கொடுத்தாரு. இந்த ரோஹிணி தலைவர் டிக்கெட்டு இது பண்ணி கொடுத்தது அவர் தான். அது இல்லாமல் மதுரைக்கு வர சொல்லிருக்கார். மே 1 அங்கே 3 பவுன் 2 பவுன் மோதிரம் எடுத்து வச்சிருக்காரு அத்விக் வந்து. அத்விக் அங்கே அந்த சம்பவம் இது பண்ணும்போது சேர்த்து என்னையே வர சொல்லிருக்காரு. இன்னொரு சம்பவம் நான் சேர்த்து நம்ம பண்ணலாம், இன்னொரு நாள் பாராட்டு விழா பண்ணலாம்னு சொல்லியிருக்காரு. இந்த நேரத்தில் ரொம்ப thank you சொல்லிக்கிறேன் மதுரை சஃபி, தலை சஃபி அவருக்கு. Thank you for media. Thank you, thank you bro.